என்னோட கணவன், என்னுடைய குழந்தைகள், என்னோட ஏற்ற இறக்கங்கள், அதை நோக்கிய பயணத்தில் இருந்தபோதும் சிவசபையின் முழுமையான சீடர்கள் நான் பிரபஞ்சத்துக்கு செய்யும்போது பிரபஞ்சம் எனக்கு செய்யும் அப்படின்னு நம்பிக்கையான சீடர்கள் சிவசபையில் இருக்காங்க. எந்த வேற்று மாற்று நிலைகள் வந்தாலும் அச்சப்படாமல் வேதனைப்படாமல் அது நான் எனக்கான ஒரு முன்னேற்ற நிலையே. தடைகள் கண்ட சீடர்கள் எத்தனை பேர் வந்த உடனே தடை நிலைகள்லாம் கண்டு வெற்றி அடைஞ்சு சிவசபையோடு இணைஞ்சு சுய வெற்றிகள், அற்புதமான பொருள் வளம், அருள் வளம், ஞான வளத்தையெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உயர்வாக பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுங்க. என்ன நீங்கள் சிவ பூஜைகள் செஞ்சு, என்ன சித்த பூஜைகள் செஞ்சு, என்ன சக்தி பூஜைகள் செஞ்சு, என்ன வீட்டை மொழுகி கோலம் போட்டு கோலங்களெல்லாம் வண்ண வண்ணமாக போட்டு அங்கங்கே சரங்களெல்லாம் மலர்ச்சரங்கள் தொங்க விட்டு மாவிலைகள் கெட்டி ஐஸ்வர்ய நிலை கண்ட பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு வழிபட்டு வந்தாலும் உண்மையான ஐஸ்வர்யம் பெற்றதை கொடுக்கும்போது எப்படி கடத்தை வாங்கிட்டு கொடுக்கையில் எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கோ, மன நிறைவு இருக்கோ, அந்த சந்தோஷம். வீடு வாங்கின கடத்தை அடைக்கல எப்படி எனக்கு பேருவாதி 50%, 60, 70, 80, 90, 100 அப்படின்னு முடிச்சுட்டு பெருமூச்சு விடுதலோ, அதை மாதிரி நீங்கள் வாங்கின கடன், பிரபஞ்சத்தில் இருந்து வாங்கின கடன், உங்கள் முன்னோர்கள் வாங்கின கடன், மூத்தோர்கள் வாங்கின கடன், அவங்க மேலே போய் கடத்தை அடைக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. மோட்சகதி இல்லாமல், நற்கதி இல்லாமல், சிவகதி இல்லாமல் நிற்காங்க. உங்கள் மூலமாக தான் அவங்க கடன் அடைக்கப்படணும். நீங்கள் இங்கே செய்யக்கூடிய நற்காரிய நிலைகள் எள்ளும் தண்ணியும் இறைக்கதால் மட்டும் கிடையாது, திதி வழிபாடுகள் மட்டும் கிடையாது, அதில் கொடுக்க நிலைகளால் மட்டும் கிடையாது, நீங்கள் செய்யக்கூடிய புண்ணிய நிலைகளால் அவங்களுக்கு நீங்கள் திதி கூட கொடுக்க வேண்டாம். பிரபஞ்சத்துக்கு நீங்கள் இதெல்லாம் அகத்திய பெருமான் முன்னாடி இருந்து நான் எதில் எடுத்து சொல்லுதானே எனக்கு தெரியாது, இருந்தாலும் அகத்தியர் கொடுத்த ஞானத்தை வச்சு நான் சொல்லுதேன். நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு கூட போக வேண்டாம் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றும் போது அப்படின்னு சொல்லி, பிரபஞ்சத்துக்கு எனக்கு பணி ஆற்ற தெரியாதேன்னு யாரும் சொல்ல வேண்டாம். இறைவன் கிடைச்ச எல்லா உயிர்களும் பிரபஞ்சந்தான் அப்படின்னு சொல்லி எல்லா உயிர்களும் கூட அன்பாக இருந்து கருணையாக இருந்து செய்யும்போது உங்களை வீழ்த்த யாராலும் முடியாது. அவர் சொன்ன மாதிரி சிவத்தால் கூட முடியாது அப்படின்னு சொன்ன மாதிரி அது எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுவாங்களா, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை இல்லை. சிவத்தால் முடியாதுன்னா சிவத்துக்குள்ளே இருக்கிற அகத்திய பெருமானே முடியாதுன்னா என்னாலையும் முடியாதுங்காது, பிரபஞ்சத்தாலேயும் முடியாது. பிரபஞ்சம் கூட ஒன்றும் செய்ய முடியாது. கொடுப்பவனை தடுப்ப எவனுக்கும் முடியாது. கர்ணன் கொடுத்தானா யாராச்சும் தடுக்க முடிஞ்சதா? எத்தனை சூழ்ச்சி கடனாக வாங்கினாங்க, எல்லாம் வாங்கி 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 காலி பண்ணி நிராயுத பாணியாக விட்டு தான் கர்ணனை வந்து எடுக்க முடிஞ்சது. பரந்தாமனே பிச்சை கேட்டு நின்ன நிலை எல்லாருக்கும் தெரியும்.
அதனால் எல்லாம் கொடுத்து பாருங்கள். கொடுக்கையில் யாராலையும் கெடுக்க முடியாது, எவராலையும் கெடுக்க முடியாது. கொடுக்கறது பிரபஞ்சத்துக்கு கொடுக்கறதுக்கு உயர்வாக ஏன் சித்த சபை சித்த சபைன்னு சொல்லுதோம்னா, சித்த சபை வந்து களிக்குள்ளே மாட்டி இருக்கிற அந்த தர்ம யுகத்தை மீட்டு எடுக்க ரத்த கண்ணீர் விடுத மாதிரி தெய்வமே வந்து உங்கள்கிட்ட பிச்சை கேட்டு நிற்கி, திருந்துங்கடா, திருந்தி தொலைங்கடா, விட்டு தொலைங்கடா, காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகளில் இருந்து வெளிவாங்கடா, பஞ்ச இந்திரியங்களை பார்த்து செய்யுங்கடா, பஞ்ச இந்திரியங்களை உங்களோட சந்ததிகள் வளர்றதுக்கு வச்சுக்கோங்க, நல்ல வழியில் நடக்கிறதுக்கு வச்சுக்கோங்க, கெட்ட விஷயங்களே அதன் மேலே கவனத்தை செலுத்தாதங்க அப்படின்னு உங்களை கெஞ்சி கூத்தாடி இறைவன் அமர்ந்திருக்கிற சபைதான் சிவமகா வாலை சித்த சபை, சிவசபை, அகத்திய சபை, தர்ம யுகங்கண்ட மகாசபை. அந்த சபையை எதுக்கு அங்கே வாங்க அங்கே வாங்க அங்கே வாங்கன்னா, அங்கே ஒரு இடத்துல போய் நீங்கள் 1000 கிலோ தங்கக்கட்டியை வைக்கிறதும் சரி, அங்கே 1 கிராம் இல்லை, அதுக்கும் கம்மியான தங்கம். ஏன் தங்கத்தை தான் எல்லாரும் ஆளாக பேய அலையிறதுனால தங்கத்தை சொல்லுதோம். அதே மாதிரி ஒரு இடத்துல போய் லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுறது சரி, சிவசபையில் வந்து 10 பேருக்கு அன்னதானம் போடுறது சரி. ஏன்னா அப்படி பணியை வந்து தலையில் சுமந்துக்கிட்டு இருக்காங்க. சிவன் உள்பட, சித்தர்கள் உட்பட, தேவியர் அன்னையர்கள் உட்பட அனுகிரகம் கொடுக்கிற மகாலட்சுமியிலிருந்து எல்லாரும் தலை வலிக்க வலிக்க சுமந்துக்கிட்டு இருக்காங்க. கலியுகத்தை மாற்றணும்னு அந்த சுமையை இறக்கி வைக்கல உங்களுக்கு அவங்களோட ஆசீர்வாதம் கட்டாயம் கிட்டும். நீங்களும் அந்த கலியுக மாற்ற பயணத்தில் பயணப்படும் போது 11,000 யுகமாக சேர்த்து வச்சிருந்த சிவப்பிரபஞ்சம் சேர்த்து வச்சிருந்த புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி, புண்ணியமெல்லாம் சில விதிகளுக்கு உட்பட்டது. யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எல்லாருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. ஆசைப்பட்ட பஞ்ச இந்திரியங்களோடு சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த பஞ்ச குணங்களோடு சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாது. யாருக்கு அந்த தகுதி இருக்குது, அது என்ன சொல்விய, யாருக்கு அந்த குவாலிஃபிகேஷனாக என்னமோ சொல்வீங்களா, குவாலிஃபைடு அந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்து மனுஷப்ப ஒரு சின்ன பணியை கொடுக்கறதுக்கே என்னெல்லாம் செக் பண்ணி பார்த்து, எத்தனை விஷயங்களை செக் பண்ணி பார்த்து ஆராய்ந்து பார்த்து, அவனுக்கு தெரியாட்டாலும் கூட எதுலையாச்சும் பறித்து இன்டர்வியூங்கிற பேரை வச்சுக்கிட்டு உங்களை வகுத்து எடுத்து ஆராய்ஞ்சு எடுத்து பிரித்து எடுத்து மேய்ஞ்சி கொடுக்கல அந்த சிவ புண்ணியத்தை கொடுக்கறதுக்கு, சிவப்பிரபஞ்சத்தை புண்ணியத்தை கொடுக்கறதுக்கு உங்களை எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். எல்லா விஷயங்களையும் ஆராய்ச்சி பண்ணி சரணாகதி அடையலை உங்கள்கிட்ட ஒன்றும் இருக்காது. நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருக்கையில் அந்த புண்ணியத்தை உங்கள்கிட்ட கொடுக்க முடியும்னு சொல்லி அந்த நிலையோடு பயணப்படுங்க. இப்போ சிவசபை ஆற்றலையா, இந்த வந்து இத்த பெரிய மேடை போட்டு பேசலையா, இன்னும் கலியுகம் ஃபுல்லாக மாற்றுறதுக்கு அங்கங்கே போய் பேச போகிற இடங்களையெல்லாம் பார்த்தா நீங்கள் அரண்டு போயிடுவீங்க. போகிற இடங்களில் அந்த சொன்ன வாகன நிலைகள் பெருக்கெடுத்து ஓடுது. சொன்ன விஷயங்களை இங்கே இருந்து விரல் நுனையில் விரல் முனியில் வச்சு அற்புதமாக நிகழ்த்தக்கூடிய எதிர்காலங்கள்லாம் வருது. அது இந்த இன்னைக்கு சொல்லிக்கிட்டோம். சிவசபையாக நினைச்சா இயல்பில் நடக்காத காரியங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு காலம் வரப்போகுது. இங்கிருந்து கட்டளை போட்டால் எல்லாமே நடக்கும் பிரபஞ்சம் முழுவதும் அப்படிங்கிறத ஒரு நிலை வரப்போகுது, கட்டாயம் வரப்போகுது. இங்கே பாரத தேசம் மட்டும் கிடையாது, எந்த தேசத்துக்குனாலும் இங்கிருந்து சிவசபையில் இருந்து ஒரு வார்த்தை போகல தேசமே அதிரக்கூடிய காலங்கள் வருங்காலங்களில் வரப்போகுது. அது என்ன பிரபஞ்சம் வந்து பிரபஞ்சமே ஆட்சி பண்ணக்கூடிய சபையாக இருக்கிறதுனால பூலோகத்தை ஆட்சி பண்ணது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. வரும் காலங்கள் அதை சீடர்கள் பார்க்க போகிறைய அது சூட்சமத்தில் இருந்து சித்தனும் சித்தனோட சேர்ந்த சீடர்களும் இருப்பாங்க. இயல்பில் நடக்குன்னா இயல்புலையும் நடக்க போகுது, ஆனால் சூட்சமத்தில் உயர்வான விஷயங்கள்லாம் எதிர்காலங்களில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அப்படி சபையில் தான் நீங்கள் வந்து உறுப்பினர்களாக இருக்கிய, நண்பர்களாக இருக்கிய, உறவினர்களாக இருக்கிய, தொடர்பாளர்களாக இருக்கிய, சீடர்களாக இருக்கிய, வணங்கி நிற்கிய அப்படின்னு சொல்லி இது கூச்சமோ இது சிவசபையில் போய் காவி வெட்ட சொல்லுதாங்களோ அப்படின்லாம் கிடையாது. நினச்ச வண்ண ஆடைகளை போட்டுக்கோங்க. காவி நிலைகள் வந்து அடையாளப்படுத்துறதுக்காக, சீடர்களோட அந்த அணிவகுப்பை காமிக்கிறதுக்காக, அவங்களுக்குள்ள சித்தர்கள் போய் அமர்வதற்காக அந்த நிலைகள் எத்தனையோ நிலைகள் இருக்குது. வேற்று மாற்று நிலைகள்லாம் அவங்க சிந்தைக்குள்ளே போகக்கூடாதுன்னு அந்த காவி நிலைகள் புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இன்புற்று இருங்க, இன்பமாக வாழுங்க. அதற்கு இகலோகத்தை இப்போ வாழக்கூடிய நிகழ்காலத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. நான் எல்லாம் முடிச்சுட்டு வரேன்னா அப்போ எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வருவீங்களோ வரமாட்டீங்களோ என்ன தெரியும்? படுத்தா காலையில் இருப்போமா இல்லையாங்கிறது தெரியாது. நான் ஒரு வருஷம் கழித்து வரட்டா, நான் ரிட்டையர்ட் ஆகிட்டு வரட்டா, நான் எல்லாம் முடிச்சுட்டு வரட்டா, நான் எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு வரட்டா அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு புறம் இருந்தாலும் முழுவதுமாக உங்களை பயணப்பட சொல்ல அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையில் சிவசபையை நினைங்க, சிவநாமத்தை, அகத்திய நாமத்தை, உங்களோட எல்லா குலதெய்வ நாமம்லாம் எதுக்கு சொல்லப்படுதுன்னா அப்படின்னா தான் நீங்கள் சொல்வீன்னு தான் குலதெய்வ நாமத்தை சொல்லணும்னு சொல்லப்படுது. இல்லாட்டி அகத்தீசாய நமகன்னு சொன்னாலே போதும். சிவசபை நாமம் எதுக்குன்னா சிவசபை உலகம் ஃபுல்லாக பரவணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லப்படுது. அந்த ரெண்டு நாமத்தை நீங்கள் சொன்னாலே போதும். குலதெய்வ நாமங்கள் அது உங்களுக்கு சொல்றதுக்கு தரமாக இருந்தால் எத்தனை நாமங்கள்னு சொல்லி பிரம்ம முகூர்த்தத்தில் அமைதியாக இருங்க. சிவசபையில் இருந்து அனுகிரகங்கள் கிடைக்கும். உங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுற விஷயங்கள் சிவசபையை பற்றி எல்லாரும் பரப்புங்க. எல்லா இதில் சொன்ன விஷயங்களில் பொய் ஏதாச்சும் இருக்கா, பித்தலாட்டம் இருக்கா, இல்லாச்சும் உங்களை மாற்று வேற்று நிலைக்குள்ளே கொண்டுட்டு போகிறோமா, இல்லாட்டி வேறு தேசங்களில் இருந்து சட்டத்துக்கு விரோதமான செயல்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோமா, இல்லாட்டி வேறு நிலைகளை பார்த்து உங்களை திசை திருப்ப பண்ணிக்கிட்டு இருக்கணுமா, இல்லாட்டி வேறு ஆட்சி நிலைகளில் போது உங்களுக்கு ஏதாச்சும் வாக்கு கொடுக்கணும், ஓட்டு போடணும் அப்படின்னு எதுவும் சொல்லப்படுதா ஒன்றும் கிடையாது. உங்கள் சிந்தைக்குள்ளே மனச்சாட்சிக்குள்ளே கேட்டு பாருங்கள். உங்களை நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான தாரக மந்திரம்தான் இவ்வளோ நேரமும் சொல்லப்பட்ட விஷயம். உன்னை கொன்று உன்னை வெல் அப்படின்னு உனக்குள்ளே இருக்கிற மாற்று நிலைகளை கொன்னுட்டு உனக்குள்ளே இருக்க உயர்வான நிலையை நீ அடையும் போது அதுதான் சிவம், அதான் சிவமகா வாலை சித்தன், அதான் சிவப்பிரபஞ்சம், அதான் அகத்தியம் ஜெகத்தியம் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி அப்பப்போ நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் உங்களை வழி நடத்திலும் இருந்து உங்களை கூட்டு போகிற பாதையிலையும் இருந்து சிவசபை ஆசானா அகத்தியனோட சீடனா இருந்து நான் மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் சிவசபையோட. ஏன்னா அவன் சித்தர்களே தேவர்களே வந்து சிவசபை சிவசபைன்னு சொல்லையில் நானும் சபையை பற்றி சொல்லித்தானே ஆகணும். இல்லாட்டி நீங்கள் எங்கேயாச்சும் போய் உட்காந்துக்கிட்டு யார்கிட்டயாச்சும் அவனும் தாடி வச்சுருக்கான், அவனும் ருத்ராட்சம் போட்டிருக்கான், அவனும் குடிமி பெரிய குடிமி போட்டிருக்கான், அவன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான், அதில் உட்காந்துருக்கான் இதில் உட்காந்துருக்கான்ட்டு எவன் பின்னாடியாச்சும் எவ பின்னாடியாச்சும் போய் உட்காந்து இருக்கிறத கொடுத்துட்டு வம்பா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் சிவசபையை சுட்டி காட்டுது. இல்லாட்டி நீங்கள் வர முடியலன்னா உங்கள் வீட்டிலேயே இருந்து சிவநாமத்தை சொல்லுங்கள், அகத்தியர் நாமத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்ச நாமத்தை சொல்லுங்கள், திருமுக நாமத்தை சொல்லுங்கள். ஆனால் சபையோட நிலைமை இது. திருமுருகனே வந்து அங்கே அரசனாக உட்காந்து பிரபஞ்ச மன்னனாக 27,000 கோடி லோகங்களின் போய் இப்போ இன்றைக்கி அகத்திய பெருமான் புதுசாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, 27,000 கோடி லோகங்கள் இருக்குது, போயிட்டு வந்தாருன்னு நாங்கள் முருகப்பெருமான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 27,000 கோடி லோகங்களோட ஆற்றலையும் வச்சு உட்கார்ந்துருக்கிற தலம் சிவமகா சித்த சபை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சபைக்கு வாங்க. சபையில் வந்து லட்ச லட்சமாக கொடுக்க சொல்லலை, கோடி கோடியாக கொடுக்க சொல்லலை, கோமணம் கட்டிட்டு அலைய சொல்லலை, காவி ஓட தான் கெட்டணும் அப்படின்னு சொல்ல, இகலோகத்தில் இருங்க, வாழ்க்கை வாழுங்க, எல்லாரும் கல்யாணம் முடித்து நல்ல நிலையில் நல்ல எல்லா பேர்களையும் 16 பேர்களையும் பெற்று வளமோடு நலமோடு ஜெயமோடு நீங்கள் வாழுங்க. ஆனால் கொடுத்த கடனை வாங்கின கடனை திருப்பி செலுத்துங்க பிரபஞ்சத்துக்கு. அப்படின்னா தான் உங்களுக்கு உண்டான பாதைகள் உங்கள் வாரிசுகளுக்கு உண்டான பாதைகளெல்லாம் போட்டு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அது சிவநூல் திறந்தால் வந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் போதும்னு சொல்லி அடுத்து ஞான சம்பந்தப்பட்ட வினாக்களை கேட்க உங்கள் அனைவரையும் தயார்படுத்தி தயார் நிலையில் இருந்து அகத்தியத்திடம் பணிந்து அற்புதமாக வினாக்களை கேட்டு உயர்வான விடையை எல்லாரும் பற்றி இன்புறுங்க. இங்கே ஒரு பெரிய வரம் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் நேரடியாக பெருநூலில் இருந்தனாலும் சரி, பல்லவதேய நூலில் இருந்தனாலும் சரி, யாருனாலும் கூப்பிடலாம். எனக்கு இதை சிவபெருமான் வந்து சொல்லுங்கள், இது அகத்திய பெருமான், முருகப்பெருமான், யாரன்னாலும் கூப்பிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சித்தர்களை கூட கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு கூட அவங்க சித்தர்கள் போட பேர் தெரிய வேண்டாம். அப்படி ஆட்களை கூட கூட்டு வரக்கூடிய வல்லமை இந்த நூலுக்கு இருக்குது. இல்லாட்டி எங்கள் தாத்தா ஒரு சித்தர் இருந்தார், ஆனால் உலகம் அறியலை, ஆனால் அவர் சித்தர் தான் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து பேசுவார். அதையும் அகத்திய பெருமான் திருவடியில் இருந்து அவங்களோட அறிவிப்பு இல்லாமலே நான் சொல்லுதேன். ஆனால் சித்தராக இல்லைன்னா கூப்பிட்டு வந்து பேச முடியாது. அவர் சித்தராக இருந்தார்னு சொன்னாங்க, அவர் புண்ணியவானாக இருக்கார் அப்படின்னு சொல்லையில் அவங்க சித்த நிலை அடையலைன்னா அடையலைன்னு சொல்லிடுவாங்க. இங்கே என்னெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது, நம்ப வைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, சித்தர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பேச வைக்க வேண்டியது இருக்குது. சொன்னாங்க, இழி நிலையில் கீழ் நிலையில் களி நிலையில் நம்ம இருந்துக்கிட்டு களிப்புற வைக்கின்ற உயர்நிலையில் இருக்கக்கூடிய உயர் சிவத்தை கூட அழைச்சி பேசுங்கன்னு சித்தர்கள்லாம் வந்து உங்களுக்கு மன்றாடி சிவசபையோட விளம்பரத்தை உங்களுக்குள்ளே உங்கள் இதுக்குள்ளே பதிச்சு இங்கே வந்திருக்கவங்களையெல்லாம் நல்லா மாணிக்கங்களாக எடுத்து ஒவ்வொருவோட சிந்தரத்துக்குள்ளே அந்த சிம் கார்டு வைக்கும்போது அது எல்லாருக்குள்ளேயும் மெமரி கார்டாக சிம் கார்டாக ஏதோ ஒன்று வைக்கும்போது எல்லாருக்குள்ளேயும் போய் அந்த ஆற்றலை பரவ செய்து கலியுகம் மாறி தர்மயுகம் மலரணும். ஒரே காரணம் அதான் அப்படிங்கிறத சொல்லி, வாழும் காலம் கொஞ்சம் உயர்வாக வாழ்ங்க, உன்னதமாக வாழ்ங்க, உயர்வான இறையோட வளம் வந்து வாழ்ங்க, உயர் ஞானத்தை பெறுங்க, உண்மையை அறிங்க, முதல்ல உங்களை அறிங்க, உங்களுக்குள்ள உள்ள வேற்று மாற்று நிலைகளை கடந்து இறைவனை அறிங்க அப்படின்னு சொல்லி அமைகிறோம். ஓம் அகதி சாய நமக.
எவன் ஒருவன் தனது நினைவிலேயே சிவ சித்த சபையை நோக்கி வரவேண்டும் என்று எண்ணிய தருணம் அவனின் புண்ணிய நிலைகள் உயர்த்தப் பெறுகிறது. அவ்வாறு வரவேண்டும் என்ற எண்ணத்துடன் வணங்கி நின்றவர்கள் பலர் வந்திருக்கிறார்கள். இதற்கு கிளை சபைகளே சான்று. பல்லவதேய கிளை சபைகளிலிருந்தும் மற்ற கிளை சபைகளிலிருந்தும் வந்தவர்களும் சான்று. வந்தவர்கள் சில விஷயங்கள் நடந்து முடிந்த மகிழ்ச்சியிலே வந்தவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். வினாக்களுடன் வராமல் விடைகளுடன் வந்திருக்கிறார்கள்
விடைகளாய் வந்திருக்கின்றார்கள்
என்பதும் நிதர்சன உண்மை. நினைத்த மாத்திரத்தில் அவர்களை தன்னுடன் இணைத்து அணைத்து கொள்ளும் ஒரே சபை சிவசபை என்பதையும் அனைவரும் மனதிலே கொள்ளுங்கள். அதனால் எவரும் எவரேனும் தனது இல்லத்தில் இருந்தே வரவேண்டும் என்று நினைத்தாலே உங்களை ஓடோடி வந்து அழைத்து செல்லும் சகடையாக அகத்திய பெருமானின் சகடை நிற்கும் என்பதை விஸ்வாமித்திரன் உரைத்து இங்கு அடுத்த வினாக்கான இடைவெளியை தருகிறேன்.
ஓம் அகதி.
ஓம் ஓம் வாலை சித்தர் திருவடி போற்றி.